புதுச்சேரியைச் சேர்ந்த இளம் மாடல் அழகியான சான் ரேச்சல் அவர்கள் ரொம்பவே ஒரு தவறான முடிவு எடுத்து இறந்து போயிருக்கிறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு இப்ப வெளியாகி இருக்கு. இவங்க தற்கொலை செஞ்சுதான் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், இன்னொரு பக்கம் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களை பத்தி பல விஷயங்கள் வெளிவந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க உண்மையாவே எப்படி இறந்து போனாங்க அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்குமே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. கருப்பழகி அப்படின்னு ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படுறவங்க தான் சான் ரச்சேல் அவர்கள். இவங்க ஒரு இளம் வயது மாடலிங்கா இருந்துட்டு இருக்காங்க. கருப்பா இருக்கிறவங்களாம் சாதிக்க முடியாது அப்படிங்கிற பின்பத்தை உடைச்சு சான் ரச்சேல் அவங்க மாடலிங் துறையில பல்வேறு சாதனைகளை படைச்சிருக்காங்க. இவங்க பல்வேறு விருதுகளையும் பெற்று இருக்கிறது மட்டும் இல்லாம கருப்பழகி அப்படிங்கிற பட்டத்தையும் பெற்றிருக்காங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இருந்தே சான் ரச்சேல் அவர்களுக்கு ரொம்பவே மோசமான உடல்நிலையோட பாதிக்கப்பட்டு இருந்திருக்காங்க. மருத்துவர்கள் இவங்களை பரிசோதிச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு 2 கிட்னிகளும் செயலிழந்துட்டதா சொல்லியிருக்காங்க. சான் ரச்சேல் அவர்கள் தான் ரொம்ப கருப்பா இருக்கிறதுனாலையும் மாடலிங் போட்டியில அழகா இருக்கிறதுக்காகவும் தன்னை அழகுபடுத்தக்கூடிய பல பொருள்களையும் பல மேக்கப் கிரீம்களை பயன்படுத்தி வந்திருக்காங்க. அதுல இருந்த கெமிக்கல் வேகம் தாங்காம இவங்களுடைய 2 கிட்னிகளும் செயலிழந்து போயிருக்கு. தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த சான் ரச்சேல் அவங்க பயங்கரமான மன உளைச்சல்லையும் இருந்து வந்திருக்காங்க. சின்ன வயசுலயே தன்னுடைய அம்மாவை இழந்த நிலையில அப்பாவுடைய அரவணைப்புல இருந்து வந்த சான் ரச்சேல் அவங்க இன்னைக்கு அவங்களுடைய வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல அதிகப்படியான தூக்க மாத்திரைகள் போட்டு இப்போ தற்கொலை செஞ்சு இருக்கிறதா போலீசார் நடத்திய முதல் கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. இன்னொரு பக்கம் சான் ரச்சேல் அவங்க ஒரு மாடலிங் ஷோ நடத்தியதாகவும் அதுல ஏற்பட்ட பண நஷ்டத்துக்காக அதனால மன உளைச்சல்ல இருந்து இப்போ தற்கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அம்மாவுடைய அரவணைப்பு இல்லாம சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நல்ல நிலைமையில இருந்துட்டு இருக்கும் போது இப்போ அவங்களுக்கு இப்போ ரொம்பவே ஒரு சோகமான நிகழ்வு நடந்திருக்கு. இந்த செய்தியானது இவங்களுடைய ஒட்டுமொத்த எல்லா ரசிகர்களுக்குமே இது ஏத்துக்க முடியாத ஒரு பேரதிர்ச்சியான செய்தியா இருந்துட்டு இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.